வணக்கம் நேயர்களே. ஆடிப்பெருக்கு, பதினெட்டாம் பெருக்கு என்பார்கள், ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லுவார்கள். அது என்ன அது ஆடிப்பெருக்கு? ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி வழக்கமாக நம்முடைய நாட்டு நதிகளிலெல்லாம் நிறைய தண்ணீர் வரும். அதுதான் பெருகி வரக்கூடிய நீர் ஆடிப்பெருக்கு. அது என்ன குறிப்பாக அந்த தேதியில இவ்வளவு தண்ணீர் பெருகி வருகிறது அப்படின்னு பார்க்கலாம். சாதாரணமாக மழைக்காலம் என்று சொல்லப்படக்கூடிய காலம் கார்காலம் அப்படின்னு சொல்லுவோம், வருஷ ருத்து அப்படின்னும் சொல்லுவோம். ஆவணி புரட்டாசி மாசங்கள் தான் வருஷ ருத்துன்னு கணக்கு. ஆனால் இந்த வருஷ ருத்துவுக்கு முன்னாலேயே ஆனி மாசத்திலேயே சில பகுதிகளில் மழை பெய்ய தொடங்கிவிடும். இப்போ நினைத்து பார்த்தோம்னு சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு மழை கொஞ்சம் தாமதமாக வரும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நம்முடைய நாட்டினுடைய இந்த தக்கான பீடபூமி அப்படின்னு சொல்கிறோமே, இந்த பகுதியில் மேற்கு கடற்கரை ஓரமாக பருவமழைகள் ஜூன் மாதத்திலேயே ஆரம்பிக்கும். இப்போ ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா நம்ம கணக்கில் வைகாசி முடிகிற நேரமாக தான் இருக்கும். மான்சூன் செட் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. இந்த வைகாசி முடிந்து ஆனி மாதம் தொடங்கும் போதே மேற்கு கடற்கரை பகுதியில் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த மழை பெய்து பெய்து என்ன ஆகும்னா, முதல்ல கொஞ்சம் மழை இருக்கும்போது அதுக்கு முன்னால் கோடை காலம், அந்த கோடை காலத்தில் அங்கங்கே வறண்டு கிடந்ததுனால அந்த ஆரம்ப கால மழை பூமி அதை இழுத்துக்கும். அப்போ அவ்வளவா பெருசாக ஒன்றும் தெரியாது. அதுக்கு முன்னால் கோடை காலம், அதனால் அந்த வறட்சி எல்லாம் இப்போது அந்த மழை வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆனால் இதை தொடர்ந்து ஆனியினுடைய கடைசி பகுதி வரும்போது இந்த மழை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா ஏற்கனவே அந்த வறட்சியெல்லாம் சமனப்பட்டு ஆனியினுடைய கடைசியும் ஆடி மாதத்தினுடைய முதல் பகுதியிலேயும் வரக்கூடிய மழை உபரி நீரை உருவாக்கும். அதுதான் அந்த கேட்ச்மெண்ட் ஏரியாலெல்லாம் மழை பெஞ்சதுன்னு சொன்னால் அங்கே இருந்து தண்ணீர் நதிகளில் ஓடி வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காவிரி, காவிரிக்கு வடக்காக பாலாறு, காவிரிக்கு தெற்காக வைகை, இன்னும் தெற்காக தாமிரபரணி. இப்போ தாமிரபரணியினுடைய கேட்ச்மெண்ட் அதே மாதிரி பாலாற்றினுடைய கேட்ச்மெண்ட், காவிரியினுடைய கேட்ச்மெண்ட். நீங்கள் பாலாறு நந்திமலை பகுதிகளுக்கு பக்கத்தில் உருவாகுது. அந்த பாலாறுக்கு அடுத்தது இன்னும் கொஞ்சம் தெற்கா அப்படின்னு சொன்னால் பெண்ணையாறு. இன்றைக்கி பெண்ணையாறு ரொம்பவே கெட்டுப்போச்சு அப்படின்னா கூட அதுவும் அந்த நந்திமலை பக்கத்தில் தான் பெண்ணையாறு உருவாகிறது. குடகு பகுதிகளில் காவிரி உருவாகிறது. வைகையும் அப்படித்தான், மேற்கு தொடர்ச்சி மலைகளின் மலைச்சாரல் பகுதிகளில் தான் உருவாகிறது. அதே மாதிரி பாபநாசம் புதிய மலைச்சாரலில் தான் தாமிரவர்ணி. அப்போ இந்த நதிகள் உருவாகிற இடம் எல்லாமே அந்த மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆனி ஆடி மாதத்திலேயே மழை வந்துவிடும். அங்கே உருவாகக்கூடிய அந்த மழை நீரின் உபரி இந்த நதிகளில் ஓடி வரும். குறிப்பாக குடகுமலை பகுதியிலேருந்து காவிரியில் இந்த பதினெட்டு நாட்கள் பெய்த அந்த மழையினுடைய விளைவெல்லாம் சேர்ந்து வெள்ளமாக வரும். அதுதான் பெருக்கெடுத்து வருகிறாள், நடந்தாய் வாழி காவேரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காவிரி தாய் இப்போது தண்ணீரை பெருக்கெடுத்து கொண்டு வருகிறாள். இந்த ஆடி மாசத்துல என்ன, ஆடிப்பட்டம் தேடி விதைப்பார்கள். அப்போ அங்கே தண்ணீர் நன்றாக வருகிறதுன்னு சொன்னால் இந்த ஆண்டு விளைச்சல் நன்றாக இருக்கும். இதை மக்கள் கொண்டாடினார்கள். இந்த ஆடிப்பெருக்கை எப்படி கொண்டாடினார்கள்னா, ஆஹா இப்போது காவிரி தாய் தண்ணீரை கொண்டு வருகிறாள், இப்பவே இவ்வளவு தண்ணீரை, இந்த விதைப்புக்கான தண்ணீரை இவ்வளவு நன்றாக கொண்டு வந்தால் இந்த ஆண்டு விளைச்சல் நன்றாக இருக்கும்னு அவளை வழிபட்டார்கள். ஆடி மாசம்ங்கிறது விதைப்பு. இந்த விதைப்புக்கு முன்னால் தெய்வத்தை வணங்குவது. நம்முடைய பண்பாட்டில் ஒன்று நாம் புரிஞ்சுக்கலாம், நிறைய பண்டிகைகள் a kind of a thanksgiving, நமக்கு உதவி செய்யக்கூடிய இயற்கைக்கு. பொங்கல்னு எடுத்தோன்னா என்ன, பொங்கல் அறுவடை பண்டிகை, அதனால் யாருக்கெல்லாம் நன்றி? இந்த அறுவடை விளைச்சல் நன்றாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக சூரியனுக்கு நன்றி, நமக்கு உதவி செய்த மாடுகளுக்கு நன்றி, அப்படித்தானே? அப்போ அதே மாதிரி தான் இந்த பண்டிகையிலையும் என்ன ஆகுதுன்னா, எங்களுக்கு நீர் வரத்து, இந்த நீர் எங்களுக்கு விதைப்புக்கு உதவி செய்ய போகிறது, எங்களுடைய நிலத்தை பண்படுத்தி செழுமையாக்கப் போகிறது. எனவே அந்த காவிரி தாய்க்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை கொண்டாட்டமாக தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன பண்ணுவார்கள்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி அது வரைக்கும் கம்மியாக ஓடிட்டு இருந்த நீரோடை ரொம்ப குறைச்சலாக இருந்தது, ரொம்ப அகலம் குறுகலாக இருந்தது. திடீர்னு நிறைய தண்ணீர் வரும்போது இந்த பெண் இப்போது சூல் அடைந்திருக்கிறாள், எனவே அவளுடைய கர்ப்பகாலம், இந்த கர்ப்பகாலத்தில் அவளுக்கு நாங்கள் வளையல்கள் அடுக்கி வளைகாப்பு செய்கிறோம்.
ஆடிப்பெருக்குங்கிறது காவிரி தாயினுடைய கர்ப்பகாலம், நதிகளுடைய கர்ப்பகாலம் என்று கொண்டாடப்படுகிறது. எப்படி நம்ம வீட்டில் ஒரு பெண் கருவுற்றால் அந்த பெண்ணுக்கு நாம் வளையலெல்லாம் போட்டு வளைகாப்பு பண்ணுவோமோ, அதே மாதிரி அந்த நதிப்பெண்ணுக்கு வளைகாப்பு செய்வார்கள். அதனால தான் வளையல்களை கொண்டு போய் வச்சு அந்த பூஜையெல்லாம் பண்ணுவார்கள். விளக்குகளை அந்த நீரில் விடுவார்கள். அந்த தண்ணீர் ஓடி வரும்போது அப்படியே அகல் விளக்கை விட்டால் அந்த அகல் விளக்கு போகும்போது பார்ப்பதற்கு ஜகஜ்வால்யமாக இருக்கும் இல்லையா? அதனால் விளக்குகளை விட்டு கொண்டாடுவார்கள், வளைகாப்பு செய்து கொண்டாடுவார்கள். இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை என்பதை காட்டுவதற்கான ஒரு கொண்டாட்டம். இதே ஆடிப்பெருக்கு சமயத்தில் இன்னொன்றும் நடக்கும். நீங்கள் பூமியில் பார்த்தா அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்னதாக புல் பூண்டெல்லாம் முளைத்திருக்கும். இதுக்கு முந்தின காலம் என்ன? நீங்கள் கணக்குப்படி பார்த்தா சித்திரை, வைகாசி, ஆனி அப்படின்னு வரும்போதே ஆனி எல்லாம் நல்ல வெப்ப காலம். சித்திரையிலேயே தொடங்கிடும். அது இளவேனில் அப்படின்னு பெயருக்கு சொன்னால் கூட கிட்டத்தட்ட நல்ல வெப்பம் இருக்கும். அப்போது வைகாசியிலையும் நல்ல வெப்பம் இருக்கும். அந்த வெப்பம் அப்போ வந்து புல்லெல்லாம் கூட காஞ்சு போயிருக்கும், வறண்டு போயிருக்கும். நிறைய மரங்கள் வந்து இலையெல்லாம் இல்லாமல் அப்படியே வாடி இருக்கும். அந்த வெப்பத்தில் சின்ன சின்ன செடிகள்லாம் வாடி இருக்கும். இப்போது மழை துளி விழுந்த உடனே அந்த வெப்பம் போய் அந்த செடிகளெல்லாம் அப்படியே பச்சை பசேல் என்று துளிர்த்து கொண்டு, கொடிகளெல்லாம் மகிழ்ச்சியாக ஆடிக்கொண்டு, அந்த புல்லெல்லாம் அப்படியே மகிழ்ச்சியாக துளிர்த்து வருவதை பார்க்கும்போது அதை என்ன சொன்னார்கள்னா பச்சை அம்மன். அது வேறு யாரும் இல்லை, எங்களுடைய அம்மா, எங்கள் அம்பிகை எங்களுக்காக பச்சையம்மனாக வந்திருக்கிறாள். ஆடி மாசத்துல ஒரு நவராத்திரி உண்டு, ஆஷாட நவராத்திரின்னு பேர் அதுக்கு. அந்த ஆஷாட நவராத்திரியில சாக்கம்பரியாக அம்பிகையை வழிபடுவதுங்கிறது ரொம்ப முக்கியம். சாக்கன்னு சொன்னா கிளைகள்னு அர்த்தம். கிளைகளோடு இருக்கக்கூடிய காய் கனிகளுக்கும் சாக்க. நீங்க அந்த காலத்துல சாக்க பட்சினி அப்படிம்பார்கள். சைவம் அப்படின்னு சொல்றோமா இல்லையா, வெஜிடேரியன், இதைத்தான் சாக்க பக்ஷினி, சைவ உணவை உண்ணக்கூடியவர்கள் அப்படிம்பார்கள். அப்போ இந்த சாக்க அப்படின்னா காய் கனி. அம்பிகைக்கே அப்படியே காய் கனியாக அலங்காரம் செய்து சாக்கம்பரி. ஒரு முறை ரொம்ப பஞ்சமாக இருந்ததாம், கோடையினுடைய வெப்பம் தாங்க முடியவில்லை. அந்த நேரத்தில் முனிவர்களெல்லாம் அம்பிகையை வழிபட்டார்கள். கண்களில் கண்ணீரோடு அவர்கள் வழிபட, அவர்களுடைய கண்ணீரை போக்கடிப்பதற்காக அவளே அப்படியே புல் பூண்டாக முளைத்து வந்தாள் அப்படின்னு ஒரு புராணக்கதை உண்டு. அந்த புல் பூண்டாக முளைத்து வந்தவள்தான் சாகம்பரி என்ற ஐதீகம்.
இந்த ஆடி மாசத்தில் ஆடி பதினெட்டை ஒட்டி அவளை சாக்கம்பரியாக வழிபட்டு, அம்மா நீதான் எங்களுக்கு உணவு கொடுக்கிறாய், ஊட்டம் கொடுக்கிறாய் என்று வழிபடுவதும் உண்டு. இப்படி அம்பிகை வழிபாடு, பச்சையம்மன் வழிபாடு, இயற்கையை சேர்த்து நம்மோடு அரவணைத்து கொண்டாடுவது, இவையெல்லாம் தான் இந்த ஆடிப்பெருக்கினுடைய விசேஷங்கள். மிக விசேஷமான இந்த நாளில் எல்லோருமாகச் சேர்ந்து அந்த நதி நல்லாளை மட்டுமல்ல, இயற்கை அன்னையையும் அம்பிகையையும் கொண்டாடலாம், வழிபடலாம். வாருங்களேன்.